தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களை கொல்வதற்காக கடத்தி வரப்படும் ஆயுதம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். உலகில் உள்ள குடிகளிலேயே மூத்த குடி தமிழ் குடி, முதன்மையான மொழி தமிழ் மொழி. குமரி கண்டத்தில்தான் முதல் மனிதன் தோன்றினான் என்று வரலாறு கூறுகிறது. தமிழ் மொழியும் குமரி கண்டத்தில்தான் தோன்றியுள்ளது. முதல் மொழியும் குமரி கண்டத்தில்தான் தோன்றியுள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தமிழினத்தை அழிப்பதற்காக, கொல்வதற்காக ஒரு ஆயுதம் கடத்தி வரப்படுகிறது. அந்த ஆயுதம் தமிழர்களை அணு அணுவாக கொன்று கொண்டிருக்கிறது. தமிழர்களின் நலன் மேல் அக்கறை கொள்ளாத இந்த ஆளும் ஆட்சியாளர்கள் இதை கண்டும் காணாமலும் நடவடிக்கை எடுக்காமலும் உள்ளார்கள். ஆம், தமிழர்களை கொல்வதற்காக கடத்தி வரப்படும் ஆயுதம் என்ன? அதுதான் கஞ்சா. கஞ்சா என்ற போதைப் பொருள் ஆப்கானிஸ்தானில் அது விளைவிக்கப்படுகிறது. சட்டவிரோதமாக குஜராத் அதானி துறைமுகத்துக்கு கடத்தி வரப்படுகிறது. அதானி துறைமுகத்துக்கு கடத்தி வரப்படும் கஞ்சா சமூக விரோதிகள் மூலமாக தமிழகத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. தமிழகத்தில் கஞ்சா வியாபாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் என்ற போர்வையில் உள்ள கஞ்சா வியாபாரிகள் இந்த கஞ்சா வியாபாரத்தை படுஜோராக நடத்துகின்றனர். காவல்துறைக்கும் கமிஷன் கொடுக்கின்றனர். காவல்துறையும் இதை கண்டுகொள்ளவில்லை. இந்த கஞ்சா வியாபாரம் ஆரம்பத்தில் ஏதோ ஓரிடத்தில் ஒரு சில இடங்களில் மட்டும் இருந்தது. இப்பொழுது தமிழகம் முழுவதுமே இந்த கஞ்சா பரவிவிட்டது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் உள்ள இளைஞர்கள், மாணவர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலரை இந்த கஞ்சா வியாபாரிகள் குறிவைத்து வளைத்து போட்டு வியாபாரம் செய்கிறார்கள். இவற்றில் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறார்கள். குறிப்பாக திரைப்பட நடிகர்கள் வைக்கின்ற போதை விருந்து, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் நடத்தப்படுகின்ற அவர்களுக்காக நடத்தப்படுகின்ற விருந்துகள், கேளிக்கை விருந்துகளில் இந்த கஞ்சா பொருள் பயன்படுத்தப்படுகிறது. இலங்கை அகதிகள் முகாம்களில் இருக்கின்ற இளைஞர்களை குறிவைத்து இந்த கஞ்சா விற்கப்படுகிறது. இந்த கஞ்சா பழக்கத்தால் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கின்றனர். குறிப்பாக அவர்களுக்கு மூளை பாதிக்கப்படுகிறது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுகிறது, சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. பிறக்கின்ற குழந்தைகள் மனநலம் குன்றிய குழந்தைகளாக பிறக்கின்றார்கள், ஊனமுற்ற குழந்தைகளாக பிறக்கிறார்கள். ஆக இது தமிழினத்தை அழிப்பதற்காக இந்த கஞ்சா என்ற ஆயுதம் தமிழகத்தில் ஊடுருவியுள்ளது. தமிழர்களை கொல்வதற்காக இந்த ஆயுதம் கடத்தி வரப்படுகிறது.
இதை தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சா வியாபாரத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. கஞ்சாவை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறது. கஞ்சா வியாபாரத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் தமிழர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறி. தமிழர்களை கொல்வதற்காக கொண்டு வரப்படுகிற, கடத்தி வரப்படுகிற இந்த கஞ்சாவை தடுக்காவிட்டால் தமிழர்களுடைய ஆயுட்காலம் குறையும், தமிழர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகும். தமிழினம் ஒன்று இருப்பதே அடையாளம் தெரியாமல் முற்றிலும் அழிக்கப்படும். ஆகவே ஆளும் ஆட்சியாளர்கள் சிரத்தை எடுத்து இந்த கஞ்சாவை ஒழிக்க முயற்சி செய்ய வேண்டும். மாணவர்களும் இளைஞர்களும் தங்களுடைய ஆயுட்காலம் கருதி, உடல் நலன் கருதி இந்த கஞ்சாவை புறக்கணிக்க வேண்டும்.